இந்த பாப்பா உப்புமா வந்து நீ பிறந்தா சொல்லி.
ஓ ஓ மாமா போறியா என்ன மாமா? ஒன்னுகிட்ட தான் கேக்குற, கால் வெளியா? ஆ
காசு கொடு.
காசு கூட ஏது?
காசு.
ஓ தண்ணிலாம் இது பண்ற வரைக்கும் போதும், விடு. நீ நல்லா நான் நல்லா ஏன் கும்பிட்டுற? ஓ
இட்லி ஒரு இட்லி பொடி போதும் போ.
எத்தனை 8 இட்லி கூட இல்லை, 4 நாள் சாப்பிடலான்னு பார்த்தா. பொட்டுக்கடலை வாங்கிட்டு வா, சட்னி வைக்க. சின்னாப்பு கூட்டிட்டு போறியா? வேணாம் விடு, சாப்பிட போகுது, சாப்பிடுதுல அப்புறம் என்ன? தண்ணி வேணுமாடா? அம்மா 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 அம்மா. என்னது தண்ணி வேணும்? தண்ணி தானே வேணும். இந்தா. அப்பா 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 அப்பா. Who, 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 who. Who, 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 who. யாருமே காணும்டா லைவ்ல. இங்க பாடுறா, யாருமே இல்லடா சாமி. அப்பா அப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டாச்சா? எங்க வீட்டுல இன்னைக்கு டின்னர் வந்து இட்லி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதான் பாப்பா கூட்டிட்டு இருக்கேன். அவங்க வந்து தண்ணி கேக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, தண்ணி கேக்குறாங்க. தண்ணி கேக்குறியாடா? அந்தடா போதும். சும்மா தண்ணி. கார் ஓட்டுறியா? பாபா இங்க பாருங்க, பாபா. சசி ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கம்மா. நல்லா இருக்கீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? நாங்க இன்னும் சாப்பிடல. இப்பதான் இட்லி ஊத்தி வச்சிருக்கோம். சட்னி இன்னும் ரெடி பண்ணல, ரெடி பண்ணிட்டு தான் சாப்பிடணும். சும்மா சாப்பிட்றா, சாப்பிட்டு தூங்கிடுவோம், சாப்பிட்டு தூங்கிடுவோம். நியூ சப்ஸ்கிரைபரா? Thank you தேங்க்யூமா. நல்லா இருக்கீங்களா? என்ன ஊரு நீங்க? சாப்பிட்டாச்சா? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
இங்க பாருங்க, வண்டி ஓட்டுறது, வண்டி ஓட்டுற, வண்டி ஓட்ட, வண்டி ஓட்டு, வண்டி ஓட்ட, வண்டி ஓட்டு. உதயா வாய்க்குள்ள வச்சுக்கிச்சியா? நான் மதுரை. மதுரைடா. தேங்க்ஸ்டா, சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்டா. மதுரையா? சரி சரி சரி. யாரோ லைக் பண்ணிருக்கீங்க, யாருன்னு தெரியலையே, ரொம்ப thank you. Sasi, நீ தான் லைக் பண்ணியா? தேங்க்ஸ்டா. ரொம்ப வெய்யலா இருக்கு. நீங்க எந்த ஊரு? நாங்க வந்து மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்பா. மயிலாடுதுறையில சீர்காழி. நான் தான். தேங்க்ஸ்டா, தேங்க்ஸ்டா. அம்மா அம்மா சாப்பிட்டுட்டு தூங்கலாம் இரு. தண்ணி தான் கேட்பற. அப்பா அடிக்க போது ஒண்ணு பாரு. இந்தா. சாப்பிட்டாச்சா? Selvam SPC, hi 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 bro, நல்லா இருக்கீங்களா? இன்னும் இல்லை ப்ரோ, இனிமேல் தான் சாப்பிடணும். உங்களுக்கு லைக் போட்டிங்களா? Thank you, thank you bro. Sasi all அக்கா சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்களா? தேங்க்ஸ்பா, எனக்காக வந்து நீ சப்போர்ட் பண்றேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கொஞ்சோண்டு சாப்பிட்ற சாமி அவங்க சாப்பிடுவாங்க. இங்க பாரு, மீன் பாரு, மீன் பாரு. நீங்க சூப்பர் இருக்கீங்க. Thank you, thank you bro. பரவாயில்லக்கா, பரவாயில்லடா. ஆ ஆ யாரோ 3 லைக் வந்துருச்சு. யார் லைக் யார் போட்டான்னு தெரியல. இங்க பாருங்க, என் பொண்ணு பாருங்க, சாப்பிடவே மாட்டா. ரொம்ப இருந்தா மதுரை வாங்க, கண்டிப்பா வரோம்ப்பா. நம்ம தூரம்லாம் எங்கேயும் வந்தது கிடையாது. கண்டிப்பா வந்து இனிமேல் நான் ஃப்ரீயா இருந்தா, எங்க வீட்டுக்காரங்க ஃப்ரீயா இருந்தா கண்டிப்பா வரோம். நான் தான் first like done. Thank you, thank you sister. இந்தாம்மா இந்தாம்மா, சாப்பிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு தூங்குதி தாங்க. இங்க பாருங்க, கூடாது. தூங்க வைக்கிட்டா, தூங்க வைக்கட்டுமா? அப்படியா, அப்படி தூங்க வைக்கலாம். விளையாடுவா, தூங்க மாட்டா. இல்ல நான் பாய். அப்படிங்களா? சாரி சாரி ப்ரோ, எனக்கு தெரியல பேர் வந்து கேர்ள் பேர் மாதிரி, நான் சிஸ்டர்னு சொல்லிட்டேன். Sorry bro. இந்தடா தண்ணி குடி, தண்ணி குடி. வண்டி ஓட்டே, கார் ஓட்டே, இங்க பாரு, கார் ஓட்டே. Zoo, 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 zoo. ஏய்.
My name Sasikumar. சசிகுமாரா? சரி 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 ப்ரோ. அப்பா வந்துட்டாங்க. அம்மா வந்து மாவு வாங்கிட்டு வந்துட்டாங்க போல. ஊத்திட்டு நான் ஊத்தி வைக்கிறேன். புடி பெஸ்ட் விளாட்றேன். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. இங்க பாரு, ஹாய் சொல்லு, இங்க பாரு. ஹாய் ஹாய் ஜு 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 ஜு. பா விளையாடுறியா? கீழே உட்கார வைக்கணுமா?
அப்பா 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 கம்மி.
குடி குடி. சிரி சிரி சி. பால் பால் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா?
அப்பா அடிச்சு
நெட்டு ஸ்லோ அக்கா அப்படிங்களா?
அப்புறம்
பாப்பா யார் வச்சுக்கிறது? ஆ நீ போயிட்டு என்ன? ஃப்ரெண்ட்ஸ் நெட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
மூடி சாப்பிட மாட்டேன். எல்லாம் பண்ணிட்டு வந்து மூடி மூடி கொடு, மூடி கொடு.
ஃபர்ஸ்ட்ல என்ன வரணுமோ?
எங்க மூடி? எங்க மூடி? எங்க?